அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நான் உங்களோட Sam Riyas. தமிழ்நாட்டில் கடந்த ஒரு மாதமாக எஸ்ஐஆரோட பணிகள் தீவிரமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ வாக்காளர் திருத்த பட்டியல், சிறப்பு திருத்த பட்டியலில் நம்ம பேர் இடம் பட்டிருக்கா படலையா, நமக்கு ஓட்டு உரிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. டெய்லி டெய்லி அன்றாட பேப்பர்களில் பார்க்குறோம், ஹெட்லைனில் இந்த ஊரில் இத்தனை லட்சம் வாக்காளர்கள் நீக்கம், இப்போ தமிழ்நாட்டில் எண்பது லட்சம் வாக்காளர் வரை நீக்கப்படலாம் அப்படிங்கிற ஹெட்லைன்ஸ் இருக்குது. உள்ளே போய் என்னடான்னு படித்தா அதில் போட்டிருக்கு, இறந்தவர்களை நீக்கப்பட்டிருக்கு, டபுள் ஓட்டர்ஸை நீக்கப்பட்டிருக்கு, இல்லை யார் யார் ஃபார்ம் கொடுக்கலையோ அவங்கள நீக்கப்பட்டிருக்குன்னு சப்பையாக இருக்குது. ஸோ தம்ப்லைன் பெருசாக இருக்குது, உள்ளே இருக்க கண்டென்ட்டு சாதாவாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு போகுது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ நம்ம வந்து நம்மளோட ஓட்டு எஸ்ஐஆர் படிவத்தில் இருக்கா இல்லையா, ஸோ இப்போ எடுத்த லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம செக் பண்ணிக்கிட்டே ஆகணும். ஒருவேளை அப்படி ஓட்டு லிஸ்ட்டில் நம்ம பேர் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரீஅப்ளை பண்ணணும், அதாவது அப்ஜெக்ஷன் கொடுக்கணும். அவங்க அந்த பதிமூணு ஆவணங்கள் கொடுத்துருந்தாங்கல்ல, அதில் பன்னெண்டு தான், பதிமூணாவது ஆவணம் நமக்கு கிடையாது. அந்த பன்னெண்டு ஆவணங்களில் ஏதோ ஒரு ஆவணங்களை கொடுத்து நீங்கள் வந்து நான் வந்து இந்த ஊரில் தான் இருக்கேன், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த இதுவும் இல்லை. ஒருவேளை அப்படி நீங்கள் செய்யலைன்னா உங்கள் ஓட்டு மொத்தமாக பறி போகக்கூடிய நிலைமை இருக்கும். ஸோ எல்லாருமே தேர்தல் கமிஷன் என்ன சொல்லிடுச்சு, நீங்கள் அந்த ஃபார்மை கொடுத்து தப்பாக எழுதியிருந்தால் கூட உங்கள் பேர் இருக்கும், அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. மற்ற ஸ்டேட்டில் சொன்ன மாதிரியோ இல்லை எங்கேயோ சொன்ன மாதிரியோ நீங்கள் வந்து இங்கே உங்களோட ஓட்டு பறி போகாது அப்படின்னாங்க. அப்புறம் ஏன் எண்பது லட்சம் நீக்குது, நாற்பது லட்சம் நீக்குதுன்னு நியூஸ் வருது அப்படின்னு பார்த்தா அது எல்லாமே டெத்து டெத்து இறந்து போனவங்க, அது எல்லாமே ஊர் மாறினவங்க, அது எல்லாமே ஃபார்மு கொடுக்காதவங்க. ஸோ ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஓட்டர்ஸ் கூட ரிமூவ் ஆகாதுங்கிறதுல தேர்தல் கமிஷன் உறுதியாக கொடுத்துருக்காங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஸோ இதை எப்படி போய் செக் பண்ணணும் நம்ம பேர் இருக்குன்னா, எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் இருக்குது. ஸோ எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் உங்களோட ஓட்டர் ஐடி, இப்போ கரண்ட்டாக இருக்க ஓட்டர் ஐடி நம்பரை போட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர் வந்துடும். உங்கள் பேர் வந்துட்டாவே உங்கள் பேர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த டிராஃப்டில் உங்கள் பேர் இருக்குன்னு அர்த்தம். உங்கள் பேர் ஒரு வேளை வரல, ரெக்கார்ட் not found அப்படின்னு வந்துச்சுன்னா கரெக்டாக நம்பர் கொடுங்க. நீங்கள் தப்பாக நம்பரை கொடுத்துட்டு வேறு ரெக்கார்ட் not found அப்பவும் வரும். ஸோ உங்கள் கரெக்டாக நம்பரை கொடுத்து கரெக்டான உங்கள் டீட்டெயிலை கொடுத்து வந்துருச்சுன்னா உங்கள் பேர் எஸ்ஐஆரில் இருக்குது. ஒருவேளை அப்படி கொடுத்து வரல அப்படின்னா உடனே உங்கள் பிஎல்ஓயோ இல்லை உங்களோட தேர்தல் அதிகாரிகளை யார் யார் உங்கள் தேர்தல் அதிகாரியோ அவர்கிட்டயோ இல்லை பக்கத்தில் அருகாமையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு என்னோட பேர் ஏன் இதில் வரமாட்டேங்குது அப்படிங்கிறத விவரத்தை கேளுங்க. கேட்டு அவங்க விளக்கம் சொல்லுவாங்க. அதன்படி உங்களோட பேரை அதில் இணைத்து கொள்றதுக்குள்ள வழிகளை பாருங்கள். இது ஒன்று. ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கு ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் முதல் நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னா ஃபார்ம் சிக்ஸை வாங்கி அப்ளை பண்ணிடுங்க. உங்களுக்கும் இந்த வருங்கா வர வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓட்டளிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ யாருக்கு ஓட்டு போட போகிறோம், எவருக்கு ஓட்டு போகிறோங்க போகிறோங்கிறதுனா அதெல்லாம் அப்புறமாற்றி மேட்ரு. ஓட்டுங்கிறது நம்மளோட உரிமை. அது வந்து நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு அது வந்து ஒரு உணர்வு. அது வந்து நம்மளோட சொத்து. நம்மளோட சொத்தை யாருக்காவது விட்டு கொடுப்போமா? நம்மளோட உரிமையை யாருக்காவது விட்டு கொடுப்போமா? அது விட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ அதை வந்து காப்பாற்ற வேணும். ஓட்டு போடுறோம், போடாமல் போகிறோம், ஆனால் அந்த உரிமையை நம்ம எந்த காலத்துலையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. என்னதான் நம்ம வெளிநாடுகளுக்கு சென்றுகிட்டு இருந்தாலும், துபாயில் நம்ம ஜங்ஷன் ஆஃபீஸில் இயங்கிட்டு இருந்தாலும், இந்த வாட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு போடுறதுக்கு நான் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஓட்டை செலுத்திடுவேன். ஸோ அது என்னோட கடமை, என்னோட என்னோட உரிமை. அதே போல் நீங்களும் எந்த நாட்டில் இருந்திருந்தாலும், எந்த நாட்டில் பணிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், தொழில்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் மறக்காமல் உங்களோட வெக்கேஷனையோ இல்லை லீவையோ நம்ம எலெக்ஷன் நேரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்களும் வந்து உங்களோட ஓட்டு உரிமையை செலுத்துங்க. நம்ம ஊர்லேயே ஒரு நீங்கள் வேலை பார்க்குறீங்க, சென்னையிலேயோ வெளியூர்லேயோ வேலை பார்க்குறீங்கன்னா அந்த ஒரு நாள் வந்து நம்ம ஊரில் ஓட்டு அழிச்சிட்டு உங்கள் ஊர் என்னமோ அந்த ஊரில் போய் ஓட்டு அழிச்சிட்டு போங்க. ஏன்னா இது வந்து கடமை ஒன்றுன்னு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஓட்டு மட்டும் இல்லை, தேர்தல் போர். ஸோ யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படிங்கிற உறுதி செய்யக்கூடிய ஒரு நாள். ஸோ அதை வந்து மறக்காமல் நீங்கள் தேர்வு செய்வீங்க அப்படிங்கிறத நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டு இன்னொரு ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Sam Riyas. நன்றி, வணக்கம், பாய்.